வச்சாங்க அந்த இடத்துல நீங்கள் குரூப் குள்ளே ஆடுறீங்க அப்படின்னா அது அப்பட்டமா தெரியும் அப்போ வந்து குரூப் குள்ளே இருந்துட்டு இப்போ ரம்யாவெல்லாம் யாரும் நாமினேட் பண்ணியிருந்தா ரம்யாவுக்குலாம் சம கடுப்பாக இருக்கும் ஆனால் அந்த இடத்துல அதுவும் நடந்தது ஆனால் அது ஃபுல்லாக நடக்கல சபரியோ கனியோ பண்ணலை ஆனால் தனியாக இன்னைக்கு உள்ளே போய் நாமினேஷனில் ரம்யா என்ன பண்ணாங்க கனியை பண்ணாங்கல்ல கமருதின பண்ணாங்கல்ல ஆனால் அது ஓப்பனில் ஏன் பண்ணலை இந்த விஷயங்களும் ஓப்பனுக்கும் க்ளோஸ்க்குமான விஷயங்களாக போது அப்போ அரோராவை சொன்னா அவங்க அரோராவை அவங்களும் சொன்னாங்க திவாகருனாலும் சொல்லியிருப்பாங்க மற்றவங்களும் சொல்லியிருப்பாங்கன்னா அவங்க அரோராவை மட்டும் சொல்லியே கமருதினையும் நீ நாமினேஷன் ஆறுன்னு கேட்டிருக்காங்க கனி நீ நாமினேஷன் ஆவான்னு சொன்னாங்க எஃப்ஜேவி நாமினேஷன் போட்டதே சொன்னாங்க ஆமா நான் தாண்டா போட்டேன் உன்ன நீ போட்டோன்னு வெளில போயிட போறது இல்லை தான் இது வெளில வந்துட்டா கேப்டன்சி டாஸ்க்கு அப்போ வந்து அவங்க எல்லாருக்கூடையுமே கேம் ஆடுறாங்க அதனால தான் அவங்க கேமரா தெரியுறாங்க அதனால தான் எல்லாருக்கூடையும் அவங்களுக்கு பஞ்சாயத்து இருக்கு அதனால தான் அவங்க ஸ்ட்ராங் பிளே தெரியாமல் தெரியிறாங்க அந்த கேம் அவங்களே சுற்றி சுற்றி வருது அப்படின்னு சொல்ற இடத்துல அவங்க வந்து உங்களை மாதிரி பார்வை போய் போய் நாமினேட் பண்ணணும் பார்வை மட்டும் இன்னைக்கு குரூப்பிசமில் நாலு பேர் நாமினேட் பண்ணாங்க பார்வை அந்த அந்த குரூப்பிஸம் குள்ளே யாரு சாபரி எஃப்ஜே கனி அருரா மத்தவங்க எல்லாம் கொஞ்சமாவது புரிஞ்சு ரம்யாலாம் செம்மையா அன்னைக்கு நாமினேட் பண்ணாங்க அதுக்கப்புறம் அந்த அமித் திருப்பி அது அந்த வெண்ணெய் ஜால அது திருப்பி அதில் இத்தனைக்கும் லாயர் வேறே அவங்க ஒய்ஃப் சொல்லும்போது தான் தெரியுது எனக்கு லாயர் போய்ஷையும் கூட ஏமா அம்மி அந்த கல் அம்மி கல்ல அடி மேலே அடி அடிச்சா அம்மியும் நகரம்னு சொல்லுவாங்க நீ எவ்வளோ அடித்தாலும் நகரவே மாட்டீங்களா அமித் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு எனக்கு உங்கள் மேலே அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருந்தது இப்போ டோட்டலாக போயிடுச்சு நீங்கள் கிட்ட உட்காந்து ஒரு கவர்சேஷன் கிரியேட் பண்ணுறீங்க ஃபஸ்ட் வீக்கில் பாரூ கிட்ட உட்காந்து ஒரு கானே தேங்க்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அமித்துக்கு அமித் சொல்லி தான் இப்போ பாரு வந்து அந்த ஹோட்டல் க்ளாஸ்க்கும் செட்டிலாக பண்ணாங்க அந்த அட்வைஸ் இனிமே இதே மாதிரி பண்ணுங்க பாருன்னு சொல்லியிருப்பேன் ஆனால் நீங்கள் பார் கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு பின்னாடி போயிட்டு பார் விஷயம் பேசுகிற பேசுறது இருக்குல்ல அப்போ அரோரா கிட்ட அப்போ நீங்கள் பார் இப்போ அரோரா உட்காந்து பேசுறீங்க இன்னைக்கு லைவ் உங்களுக்கு தெரியும் வினோத்தோ அமித்தோ வந்து பாரு கிட்ட உட்காந்து பேசுவாங்க ஆனால் அதே அவங்க ரெண்டு பேர் தான் அரோரா கிட்டேயும் உட்காந்து பேசுகிறாங்க அப்போ நீங்கள் அதுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறீங்க அந்த பாரு அரோரா கேம் வச்சு நீங்கள் ஒரு கேவலமான கேம் ஆடுறீங்க உங்கள் கேம் பார் அரோரா தவிர வேற எங்கேயுமே ஃபோக்கஸ் போலையா வினோத்துக்கு அமிதுக்குலாம் பிரசெண்ட் சென்றவாக அந்த ஊரே சொல்லுது ஓகே ஆனால் அதுக்கு நீங்கள் சபரிசம் குரூப்பை ஏன் டச்சே பண்ண மாட்டேறீங்க அந்த இடத்துல இருக்க சுபிக்ஷாவையே அவங்க வந்து கேம்குள்ளேயே வரலன்னு சொல்ல மாட்டேங்க அப்புறம் வந்துட்டு எஃப்ஜே பண்ணுற விஷயங்கள் வியானா பண்ணுற விஷயங்கள் கேம் ஃபோக்கஸை விட்டு வெளியில் போகுதுன்னு பாரூக் அட்வைஸ் பண்ணுற அமித் வந்து வியானாக்கேன் அட்வைஸ் பண்ணலை அப்போது பார் வந்து தன்னோடய ஃப்ரெண்டு கூட பழகுனால தன்னோடய ஃப்ரெண்டு கேம்ஸ் ஆகுதுன்னு சொல்கிற வினோத் வந்து அதை ஏன் அரோரா கிட்ட சொல்லலை உன்னால் அவ பாரோ கிட்ட பழகினா அவன் கேம்ஸ் ஆகுதுன்னா உங்ககிட்ட பழங்கன்னா அவன் கேம்ஸ் தான் ஆகுது நீ உன் கேம் ஆட அவனை டிஸ்டர்ப் பண்ணாத நீ இங்கே பழகு பழகாத வெளில போய் பழகு பழகாத ஆனால் உன்னால் அவன் கேம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்ற விஷயத்தை கிட்ட சொல்ல தைரியம் இருக்க அமித்துக்கும் வினோத்துக்கும் பார்வை பிளேம் பண்ணுறேன் நீங்கள் ரெண்டு ஜென்ஸ் வந்து ஏன் அரோரா கிட்ட அதை சொல்லலை உங்களுக்கு அரோரா கிட்ட என்ன தேவைப்படுது அரோரா ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அவ்வளோ முக்கியமாக இருக்குன்னா அப்போ சபரிசம் குரூப்பில் நீங்கள் ஒழிஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டு கேம் ஆடு சப்ரிஸம் சொல்ற ப்ரெசென்ட் தான் நீங்கள் நாமினேட் பண்றீங்கன்னா ஒரு ஓட்டு போட்டாலும் அதான் ரெண்டு ஓட்டு போட்டாலும் அத்தான் அப்போ உங்களுக்கான தனித்துவமான கேம் பிளே எங்கே போகுது அகைன் நாமினேஷனில் வரக்கூடாதுன்னு நீங்கள் கேம் ஆட்றீங்க அதன்னா நீங்கள் குரூப்பிஸமில் தொலைஞ்சு போயிடுறீங்க அப்போ நீங்கள் குரூப்பிசமில் தொலைஞ்சு போய் நாமினேஷனில் வராமல் கேம் ஆடலாம் ஆனால் நீங்கள் போக போக நாமினேஷனில் வராமல் கேம் ஆனோ நினச்சிங்கன்னா அகைன் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மிக்ஸ்டர் கன்டென்ட்டாக தான் போவீங்க ஸ்ட்ராங் ப்ளேயராக இருக்க மாட்டீங்க ஜனங்களுக்கு நீங்கள் உள்ளே இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதே டவுட் வந்துடும் ஏன்னா நீங்கள் தொலைஞ்சு போயிருவீங்க காணாம போயிருவீங்க அப்போது ஒரு அமித் ஒய்ஃபு சொல்லும் போது நீங்கள் வந்து அப்போ அமித் ஒய்ஃபை இன்டேரக்டாக பார்வை தமீன் பண்ணுறாங்க ஒத்து அவங்கக்கிட்ட தனியாக பேசுமோ ஒன்று பண்ணுறாங்க அவங்க குரூப்பில் வெளியில் கேம் அவங்க நாடுறாங்கன்னா நீங்கள் அது பண்ணுறிங்கன்னா அப்போ நீங்கள் பார்வாக்ட்டும் இப்போ அரோரா கூட தான் அமித் பேசுகிறாரு நேற்றுலேருந்து அரோரா கூட அமித் பேசிகிட்டு இருக்காரு இன்னைக்கு லைவ்லேயுமே இங்கே பேசின விஷயங்கள் அப்படியே வந்து பார் வந்து அரோரா கிட்ட போய் பேசுறாரு அப்போது கேம் ஆட வந்த நீங்கள் இந்த கேம் உங்களுக்கு தேவையில்லாம இல்லாமே நீங்கள் சுற்றி அப்போது நீங்கள் வீக்கெண்டில் ஹோஸ்ட் கேட்டார்ல ஒரு கேள்வி என்ன கேட்டார் இப்போ வந்து யார் யாரை சொல்லி நாமினேட் பண்ணாங்கன்னு ஒரு விஷயம் நான் அந்த இடத்த இல்லை சார் நான் பார்க்கல சார் எனக்கு தெரியாது சார்ன்னு சொன்ன நீங்கள் ப்ரெசென்ஸ்வன் நீங்கள் ஓப்பன் நாமினேஷனில் பண்ணும்போது கார்டன் தான் பண்ணீங்க பக்கத்தில் ரம்யா இருக்காங்க பக்கத்தில் வினோத் இருக்காரு அப்படின்னு சொல்கிற இடத்துல விக்ரம் போது அந்த ஒரு நாமினேஷன் பண்ணும்போது தான் விக்ரம் ரம்யா வினோத்லாம் உள்ளுக்கு வெளிக்கு போயிட்டு போயிட்டு வராங்கன்னும்போது உங்களுக்கு அவங்களுக்கு எப்படி அது தெரியாமல் இருக்கும் அந்த இன்ஃப்ளூயன்ஸில் தான் நீங்கள் எழுந்து ப்ரெசென்ட் சண்டானே சொன்னீங்க அமித் அது அப்பட்டமா இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க யாருக்கிட்டே நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலன்னு சொல்கிறீங்க அப்பட்டமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறீங்க இல்லை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு நீங்கள் இன்னசென்ட் மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறீங்க இப்போ நீங்கள் கமுருதீன் விஷயம் எடுத்து பேசணுன்னா நீங்கள் பாருக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து ஏன் பாரு நீங்கள் வந்து உங்கள் கேம் ஆடுங்க நீங்கள் அதில் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு நல்ல பிளேயர் இல்லை ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஆனால் நீங்கள் எப்போ கிட்ட பேசினாலும் பாரு கிட்ட இருக்க விஷயங்களை மட்டும் தான் நீங்கள் பிளேம் பண்ணுறீங்க பாரு முதல் வீக்கில் இப்படி ஆடினேன் இப்போ இன்னைக்கு கூட நேற்று கூட பாரு வந்து அமித் கிட்டே பேசும்போது அந்த ரேங்கிங் டாஸ்கில் என்ன அந்த என்னையும் திவாகரியா அப்படி போட சொன்னது யாரு அப்படின் போது எல்லாரும் தான் யோசிச்சோம் ஏன் இப்போ நான் கொஞ்சம் செட்டிலாக தானே திடீர்னு நீங்கள் நல்லவங்கள மாறிவிட்ட ஒத்துக்க முடியுமா பாரு முதல்ல அவ்வளோ ஆனீங்கல்ல நான் அவ்வளோ நியாயம் பேசுனீங்களே அப்படி பார்த்தா அரோரா கூட தான் ஸ்டார்டிங்ல ஒன்றுமே பண்ணலை இப்போ ஃபிஃப்டி டேஸாக வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் அது சொல்லியிருக்கலாம் நாமினேஷன் அதே ஒரு ரீசன் இப்போ போக போக நீங்கள் நாமினேஷன் சொல்லணும் மிக்சர் கன்டென்ட்டாக இவங்க இந்த வீட்டில் இருக்காங்க ஒண்ணுமே செய்யலை அதனால இந்த வீட்டுக்கு அவங்க டிசர்விங் இல்லை இந்த அருகதை இல்லைன்னு விக்ரம் சொன்னார் சாண்ட்ரா அருகதையே இல்லை இந்த வீட்டில் இருக்கறதுக்கு பண்றதுக்கு அப்படின்னு அப்போ அதையே கொஞ்சம் டீசெண்டாக இந்த வீட்டில் கேமே ஆடாத இவங்களும் இந்த வீட்டுக்கு டிசர்விங் பிளேயரே இல்லைன்னு சொல்லி ஒரு ரீசனை சொல்லலாம் அது ஒரு ஸ்ட்ராங் ரீசன் ஆஃப்டர் ஃபிஃப்டி டேஸ்க்கு அப்புறம் அப்போ தான் உங்களுக்கு டாஸ்க்காக கொடுக்குறாங்க நீங்கள் அது உங்களுக்கு டாஸ்க்காக கொடுக்குற விஷயங்களையே நீங்கள் நாமினேஷனில் ஒரு ரீசனாக சொல்லலாம் அதெல்லாம் அந்த கேம்லேருந்து எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் நீங்கள் இப்போ வந்து ஹோஸ்டே அப்படி ஒரு டாஸ்க்கை வைக்கிறாங்க வீக் வீக் டேஸில் அப்படி ஒரு டாஸ்க்கு வருது யார் இந்த வீட்டில் சம்பளம் இல்லாமல் வந்து வே சம்பளமே வேணான்ற அளவுக்கு இந்த வீட்டில் கேம் ஆடுறாங்க ஒன்றுமே பண்ணலை யார் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க யார் வந்து ஃபிஃப்டி டேஸாக சாப்பிட ஒன்றுமே பண்ணாமல் மிக்ஸ்டர் கண்டென்ட்டாக இருக்காங்க இதெல்லாம் நீங்கள் நாமினேஷனில் யூஸ் பண்ணக்கூடிய ரீசனாக நீங்கள் வைக்கலாம் ஃபிஃப்டி டேஸாக ஒன்றுமே பண்ணலை சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க